தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில் குடும்பத்திலே வியாதி படுக்கையிலே இருக்கிறவர்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். நீண்ட நாட்களாய் வியாதி படுக்கையில இருக்கிறவர்களை கர்த்தர் தூக்கி எடுக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, பரம்பரை வியாதினாலே பீடிக்கப்பட்டிருக்கிறவர்களை கர்த்தர் விடுதலையாக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வியாதியின் அகோரத்தினால் சிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில இருக்கிறவர்கள், ஐசி வார்டிலே இருக்கிற பிள்ளைகளை தேவன் விடுதலை பண்ணும்படியாய், தேவன் சுகப்படுத்தும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். என்ன வியாதியாய் இருந்தாலும் தேவனாலே கூடும். வியாதியை உன்னிலிருந்து நீக்குவேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு கர்த்தர் சகல வியாதிகளையும் குணமாக்கத்தக்கதாய் தேவனுடைய வல்லமையானது இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளேயும் இறங்கும்படியாய் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வியாதி நெருக்கடி நிமித்தமாக இன்றைக்கு மன உளைச்சலிலே இருக்கிறவர்களை தேவன் இன்றைக்கு பலப்படுத்தி வியாதியை நீக்கி கர்த்தர் அவர்களை சந்தோஷப்படுத்தும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க தேசத்துல இருக்கிற குடும்பங்களிலே ஆண்டவரே வியாதி படுக்கையில இருக்கிறவர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை சிறு பிள்ளைகள் இருக்கலாம், முதியவர்கள் இருக்கலாம், கர்ப்பிணி பெண்கள் இருக்கலாம். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஆக்சிடென்ட் ஆகி வியாதி படுக்கையில இருக்கிறவர்கள் இருக்கலாம். ஆண்டவரே ஐசி வார்டில் இருக்கிறவர்கள் இருக்கலாம். யாரா இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தர் இந்த நாளில் நீ சுகப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சகல வியாதியும் குணமாக்கத்தக்க உம்முடைய வல்லமை விளங்குனது அல்லவா ஆண்டவரே. ஒவ்வொருடைய வியாதியும் கர்த்தர் சுகப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. வியாதியை உன்னிலிருந்து நீக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். கண் குருடானவர்களை ஆண்டவரே ஆண்டவரே பார்வையடைய செய்த தேவன், செவிடர்களை கேட்கும்படி செய்த தேவன், முடவர்களை நடக்கும்படி செய்த தேவன், குஷ்டரோகிகளை சுகமாக்கின தேவன், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வியாதி எம்மாத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வியாதியை கர்த்தர் நீக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் உங்க மீது விசுவாசம் வைக்கட்டும் ஆண்டவரே, உங்களை சார்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, உங்களுக்குள்ள பலப்படட்டும் ஆண்டவரே, உங்களை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. கர்த்தர் அப்பொழுது உம்முடைய பிள்ளைகளை சுகப்படுத்துவீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.